ஹாய் எல்லா எப்படி நல்லா இருக்கீங்களா ஓகேம்மா ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு அதுவும் இந்த வைப்பு இருக்கு பாருங்க நம்ம எஸ்ஆர்எம் கொடுக்குற வைப்பு வேற லெவல தளபதி செயல சொல்ல நீங்க வேற லெவல் வேற லெவல் வேற லெவல் நண்பா ஸோ நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் சாரி ஏன்னா நான் வேற ஒரு படத்துக்காக முடிச்சுட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன் ஸோ நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஃபர்ஸ்ட் வந்து அங்கேருந்து நான் சொல்லிகிட்டு இருந்தேன் என்ன இதெல்லாம் என்ன நம்ம பேச கூட போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் டப்புனு அடுத்த டக்குன்னு கூப்பிட்டாங்க ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப ஹாப்பி இந்த டீமில் நான் வந்ததே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா ஒரு செவன்டீன் இயர்ஸ் இந்த டெலிவிஷன் இண்டஸ்ட்ரி நீங்கள் பார்த்துருப்பீங்க விஜய் டிவிலேருந்து எவ்வளோ காம்படிஷன்ஸ் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பட் ஒரு படமாக நம்பி ஒரு ஒரு காமெடியனை ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ரோலாக பண்ண வைக்க முடியும்னு பிலீவ் பண்ணது வந்து விஷால் ப்ரோ தான் எங்கே இருக்காரு விஷால் ப்ரோ விஷால் ப்ரோ அவருக்கு பெரிய பெரிய நன்றிகள் தேங்க்யூ அண்ட் இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு லவ்விங் ஒர்க் வித் அர்ஜுன் தாஸ் ப்ரோ அண்ட் சிவாதிமிகா மேம் அண்ட் டிமான்ஸ் டிமான் சாரோட பயங்கரமான ஃபேன் நான் பயங்கரன்னா வெறிதரமான ஃபேன் அந்த பாட் லிஸ்ட்லாம் என் பொண்ணு பிறந்த போதெல்லாம் அந்த கண்ணான கண்ணாவே எத்தனை தடவை கேட்டேன்னு எனக்கே தெரில சார் லவ் யூ சார் ஆல்வேஸ் அண்ட் மற்ற டீம் எல்லாருமே என் எங்களோட இருந்த எல்லாருக்குமே ஏன்னா டைம் ரொம்ப கம்மியாக இருக்கனால நம்ம ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாதுல்ல சோ அதனால ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் ரோல் எக்ஸ்டைல் சொல்லணும்னா சார் போஸ்டர் ரொம்ப அழகா இருக்கு சார் மொபைல ரொம்ப பெருமையா இருக்கு சிக்க வேட்டையாடும் போது காடை செழிப்பா இருக்கும் அதே சிக்க பட்டுடியா கிடக்கும் போது காடும் பட்டுடியா தான் கிடக்கணும் இது பாம்பு விஷால் விகேட்டோட பாம்ப

இதை நான் கொஞ்சம் முன்னாடியே வந்து சபரிஸ்லாம் டான்ஸ் ஆடும் போது கூப்பிட்டுருந்தீங்கன்னா பண்ணிருப்பேன் நாங்கள் கொஞ்சம் லேட்டெல்லாம் சரி ஓகே தலை பண்ணிவிடுவோம் தம்பி மயில் வாகனம் வெலிக்கிட்டை இழுத்த மூடுப்பா வெலிக்கட்டு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு அதனால உல்கிட்ட மூடு ஆடிக்கு அடியில் தார தப்பட்டை எல்லாம் கிழிஞ்சு தொங்கப் போகுது என்ன பங்காளிகளா சும்மா பாமுக்கு கைத்தட்டைல தொறிக்க விடலாமா

எனக்கு அர்ஜுன் தாஸ் சாரும் பிடிக்கும் எனக்கு காளி வெங்கடனும் பிடிக்கும் எனக்கு எந்த சைடில் உட்காந்த பசங்களும் பிடிக்கும் அந்த சைடில் உட்காந்து பொண்ணுங்களும் பிடிக்கும் ஒட்டு மொத்தமாக கை தட்டலன்னா பைத்தியம் பிடிக்கும் கை தட்டினா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அது லோப்பி படம் நல்லா வந்திருக்கு தலைவா ஹாப்பியாக இருக்கு ஜாலியாக இருக்குது நீங்கள் நல்லா கொடுத்த சப்போர்ட் இருக்குல்ல அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி லவ் யூ கும்பதாப்பி நச்சி ஃபைனலாக ஒன்றே ஒன்று இப்போ ரீசெண்டாக தான் நம்ம கேப்டன் சாரோட பர்த்டே போச்சு ஸோ கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிவிட்டு அது அது கிடையாது தளபதி இப்போ தானடா பேசினேன் தம்பி சிம்பு சாரா நீ மற்றவங்களாம் பே மத்த மற்றவங்களாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறியா நீ சரி ஓகே கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிடலாம் இன்னைக்கு இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு அருமையான ஒரு படக்குழு இன்னைக்கு இந்த பாம் நான் எவ்வளவோ பாம் வந்து இந்த பாகிஸ்தான் பார்டர்ல தீவிரவாதிகள் தவறு போதெல்லாம் நான் வந்து இது பண்ணியிருக்கேன் இன்னைக்கு இந்த பாம் விசால் வெங்கட்டோட பாம் வந்து இன்னைக்கு அவர் படித்த கல்லூரியில் அவரே வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காருனா சாதாரணமான விஷயம் இல்லை இன்னைக்கு பயங்கரமாக அவர் பண்ணிட்டு இருக்காரு நீங்கள் நீங்கள் அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நீங்கள் சொல்லணும் ஏன்னா நீங்கள் இன்னைக்கு இந்த குருவெல்லாம் எல்லாம் பிடிக்க முடியாது எல்லாம் பிஸியான மக்கள் இன்னைக்கு இந்த நடிகர்கள்லாம் அதுவும் இன்னைக்கு இந்த அர்ஜுன் தாஸ் எல்லாம் வந்து நீங்கள் உள்ளர வந்து அப்படின்னு சொன்னாருன்னா தேட்டரே அதுவும் இங்க ஒட்டு மொத்த பொண்ணுங்களும் அவங்களுக்கு பேன்ஸா இருக்கீங்களே அதனால நீங்க எல்லாம் ஜாலியா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் படத்தை நீங்க ஆதரிக்கணும் சொல்லிட்டு எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் கண்டிப்பா நீங்க என்ன மிஸ் பண்ணுவீங்க கரெக்டா ஆனா மிஸ் பண்ணாதீங்க ஒருவேளை நீங்க என்ன மிஸ் பண்ணீங்கன்னா ஒண்ணு இல்ல ஒரு நாலு பேர் சாப்பாடு வாங்கி தாங்க அந்த தர்மத்துல அந்த கேப்டன் இருப்பான் ஒரு ரெண்டு பசங்களை படிக்க வைங்க அந்த கல்வியில இந்த கேப்டன் இருப்பான் ஜாதி மதம் எல்லாரும் ஒற்றுமையா ஒற்றுமையா இருங்க அந்த ஒற்றுமையில சொல்லிட்டு சொல்லடா நிமிர்ந்து இல்லடா கை தட்டினா சந்தோஷம் வரதுமா தளபதி இப்பதான் பேசு ஓகே தளபதி வந்திருக்கிற இடம் எஸ் ஆர் எம் ஈஸ்வரிங்கண்ணா இல்லைங்களாண்ணா ராமாபுரம் வாங்கினா சாரிங்கண்ணா சாரிங்கண்ணா கொஞ்சம் லைட்டாக விஸ்காம் ஸ்டூடெண்ட்ண்ணா சரி ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு பத்து மாசம் ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு மூணு நாலு வருஷம் ஆனால் இந்த மாதிரி ஒரு டேரக்டர் கிடைக்கிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுதுங்கண்ணா உசு பேத்திர வண்ட உமுனும் கடு பேத்திர வண்ட கம்பிட்டுதான் வாழ்க்கை சும்மா ஜம்முன் இருக்கும் என்னங்கண்ணா கபடி அல்லம்மா இல்லை இல்லை நம்மள்கிட்ட தான் கேட்குறேன் உங்கள்கிட்ட தான் அம்மா மாஸ்டர் படத்தில் கபடி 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 நம்ம பூவையார் கூட இங்கே தான் இருக்காரு என்னங்கண்ணா காப்பை போட்டு வந்துடுறாங்களாண்ணா ஓகேங்கண்ணா ஒட்டு மொத்தமாக கை தட்டலாம் வெயிட்டிங்கண்ணா வாழ்த்துக்கலாம்ண்ணா நன்றிங்கண்ணா தேங்க்யூ தேங்க்யூ அர்ஜுந்தா சார் வாய்ஸா ஒரே சூரியன் ஒரே சந்திரன் ஒரே அர்ஜுன் தாஸ் அதனால அவர் வாய்ஸ்

எனக்கு விசிட்டிங் கார்டு அந்த இந்த மெமிக்ரி தான் இதை வச்சு தான் நிறைய பேரை நான் இம்ப்ரெஸ் பண்ணி டெலிவிஷனில் நிறைய அவார்ட்ஸ் வாங்கி அண்ட் விஷால் ப்ரோ வந்து சில நேரங்கள் சில மனிதர்கள் பண்ணும்போது ஒரு டெக்ஸ்ட் போட்டேன் ப்ரோ இந்த மாதிரி நான் பயங்கரமாக படம் இருந்தது அவர் எனக்கு சொன்னார் ப்ரோ உங்களோட ஷோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாரு அவ்வளோ தான் அதுக்கப்புறம் கட் பண்ணால் இந்த படத்துக்கு அவர் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு இந்த படம் வரும்போது ஜஸ்டிஃபைங்காக இருக்கும் ஓகே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஎஸ்கேவை நான் நீங்கள் பார்க்குறதுக்கும் நான் பார்க்குறதுக்கும் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வைப்பை கொடுத்ததுக்கு லவ் யூ ஆல் ஸோ பாம் வந்து உலகம் எங்கும் பயங்கரமாக தெரித்து வெடிச்சு சிறப்பாக இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இல்லை நமக்கு தான் தெரியும் அது இந்த பாம்புன்னு அது வரைக்கும் சும்மா சொல்லி வைப்போம் என்னன்னே ஏ பாம்பு ஏ பாம்புடா பாம்புடா ஏ பாம்புடா அப்படி ஓகே ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தாலி வெங்கட்டன்னு தான் இங்கே மிஸ் பண்ணுறோம் ஸோ இருந்த ஒருவேளை அவர் வந்துருந்தாருண்ணா ஏ